அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகை அடித்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சிகள் நாம் வைத்தாலும் முதல் அழைப்பாக நமது குலதெய்வ கோயிலுக்கு சென்று அந்த தெய்வத்தையே முதன்மையாக அழைப்போம். அதுபோல்தான் குழந்தைக்கு குலதெய்வ கோயிலில் தாய் மாமன் மடியில் வைத்து முதல் முறையாக மொட்டை போடுவதும். அப்படி குலதெய்வ கோயிலில் முதல் மொட்டை போடுவதால் ஏற்படும் நன்மைகள் பற்றியும் அறிவியல் உண்மைகள் பற்றியும் நமது காணொளியில் தெரிந்து கொள்வோம். இதுவரை நமது காணொளியை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து அருகில் இருக்கும் பெல் ஐகான் பட்டனையும் கிளிக் செய்து ஆதரவு தாருங்கள். குலதெய்வ கோயிலில் முதல் மொட்டை போடுவதால் அந்த குழந்தை ஆரோக்கியமாக வளரும் என்று நம்பப்படுகிறது. பொதுவாக மரத்தில் அல்லது செடியில் உள்ள இலைகளை கழித்து விட்டால் மரமோ செடியோ அதன் சக்தியை இலைகள் இல்லாத இடத்துக்கு திருப்பி இலைகள் மீண்டும் வளரும்படி தன் ஆற்றலை பாய்ச்சும். அதுபோல குழந்தைக்கு மொட்டை போடுவதால் உடலும் அந்த இடத்தில் தன் ஆற்றலை பாய்ச்சி சற்று உறுதியான ஆரோக்கியமான முடியை வளர வைக்கும். நரம்புகள், இரத்த நாளங்கள் ஆகியவை தூண்டப்பட மொட்டையடிக்கும் பழக்கம் உதவுகிறது. குழந்தைக்கு மொட்டை போடுவதால் மூளை வளர்ச்சியும் நன்றாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. குழந்தைக்கு பல் வளரும் போது மொட்டை அடிக்கலாம் எனும் பழக்கம் தொடர்கிறது. பல் வளர்ச்சி இருக்கும்போது குழந்தையின் உடல் அதிக வெப்பம் அடையும், தலை பாரமாக இருக்கும். இந்த தருணத்தில் மொட்டையடித்தால் உடலில் உள்ள அசௌகரியத்தை குறைப்பதாகவும் கூறப்படுகிறது. பொதுவாக குழந்தை பிறக்கும் முன் தாயின் வயிற்றில் பத்து மாதம் கழிவுகளில் உழன்று இருக்கும். இதனால் குழந்தையின் தலையில் உள்ள தொற்றுகள் மொட்டை அடிப்பதால் நீங்குகின்றன. இவ்வாறு நம் முன்னோர்கள் கூறும் ஒவ்வொரு சொல்லுக்கும் சாஸ்திரம் சம்பிரதாய முறைகள் வேடிக்கையாக இருந்தாலும் அது அர்த்தங்கள் நிறைந்ததாகத்தான் இருக்கும். நன்றி, வணக்கம். நமது காணொளியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கருத்துக்களையும் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.